விருட்சக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாசம், இந்த ஆவணி மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசத்துல குறிப்பா இந்த ஆவணி மாசத்துல நல்ல கிரகங்கள் கூட்டணியா இருக்கிறதால உங்களுடைய ராசிக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நீங்களே இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்ப பாசிட்டிவா, ப்ரொடக்டிவா, ஏர்னிங்கா, சந்தோஷமா, ஹாப்பியா இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு நன்மை கொடுக்கும் கிரகங்கள் எல்லாமே பக்காவா பவர் பேக்டோட இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட அட்லீஸ்ட் இந்த மாசத்துல இருந்தாவது நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா இந்த ஆவணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, எது உங்களுக்கு பாசிட்டிவா சூப்பரா நடக்கும், எதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இந்த மாசத்துக்கு அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்டமான நாட்கள், பிரச்சனைக்குரிய நாட்கள், இதை பத்தி நம்ம டீடைலா பார்க்க போறோம். முக்கியமா விருட்சக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஆகஸ்ட் மாசம் பதினேழாம் தேதியில இருந்து டாப் கிளாஸ் யோகம் இருக்கும். பன்னிரண்டு ராசிகள்ல பெஸ்ட் யோகம், அதிர்ஷ்டம், பணப்புழக்கம், நல்ல வருமானத்தை ஈட்டுறது, நல்ல வேலை கிடைக்கிறது, அரசு வேலைக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா அங்க இருந்து ஒரு நல்ல நியூஸ் வருது, அரசு வேலைக்கு அப்ளை பண்றது, காதல்ல இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிறது, திருமணத்துக்காக வெயிட் பண்ணவங்களுக்கு திருமணம் டப்பு டிப்புன்னு நடக்கிறது, திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவுக்கு சரியாகிறதுக்கு. நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி சொல்லிருக்கீங்க, மாமனார் மாமியார் கிட்ட நிறைய பிரச்சனை இருக்கு, கணவன் மனைவி கூட ஓரளவுக்கு நல்லா வாழ்ந்துட்டாங்க, அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிட்டாங்க அப்படின்னா கூட இங்கிருந்து பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்வது, உங்களுடைய தொழில் விரிவடைகிறது, தொழில நல்ல முன்னேற்றம் வருது, நல்ல பண வரவு, நல்ல லாபம் கிடைக்கிறது. ஒரு சிலர் சொந்தமா வீடு வாங்குவதற்கான ஒரு ஆரம்ப புள்ளிய இந்த மாசத்துல வைக்கிறது, தங்க நகைகள் வாங்குறது, இடம் மனை நிலம் வாங்குறது, சொந்தமா ஒரு வண்டி வாங்குறது, பழைய நண்பர்களை பல வருடங்கள் கழித்து மீண்டும் சந்திக்கிறது, பெரிய மனிதர்களின் அறிமுகம் கிடைக்கிறது, குழந்தை பேருக்காக வெயிட் பண்ணவங்களுக்கு குழந்தை பேருக்கான அதிர்ஷ்டத்தை புத்திரகாரகன் குரு பகவானே உங்களுக்கு கொடுக்கிறது, கலைத்துறையில மிக சிறந்தது ஒரு இடத்தை பிடிக்கிறது, இப்படின்ட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு நடக்க போகுது இந்த ஆகஸ்ட் பதினேழுக்கு பிறகு அப்படின்னு சொல்லலாம். நீங்க கேட்கலாம், அம்மாடியோ இவ்வளவும் எங்களுக்கு நடக்க போதா அப்படின்னு கேட்டா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நான் சொன்ன இந்த லிஸ்ட்ல அட்லீஸ்ட் ஒரு நான்கு விஷயங்கள் கட்டாயமா நடக்குங்க. உங்க ஜாதகத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை பத்தி கவலையப்படாதீங்க. இன்றைய கோல்சாரங்கள் உங்களுக்கு நான் மேற்கூறிய பலன்களை உங்களுக்கு அளிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
முக்கியமா இந்த ஆகஸ்ட் பதினேழுல இருந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவர்கள் விரும்பிய இடம் மாற்றம் கிடைத்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். அது நீங்க வீடு விட்டு வேற வீட்டுக்கு போறதா இருந்தாலும் சரி, வேலையை விட்டு வேற இடத்துக்கு வேலை கிடைக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு போகணும்னு நினைச்சீங்கனாலும் சரி, இன்னும் பாசிட்டிவா சொல்லணும் அப்படின்னாக்கா வெளிநாட்டுல நீங்க வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, நீண்ட நாட்களாக கிடைக்கல அப்படின்னாலும் சரி, இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. புதிய வேலை கிடைக்கும், கை நிறைய சம்பளத்தோட வேலை கிடைக்கும். உங்க மனசுக்கு பிடிச்ச கம்பெனிலேயே நீங்க எதிர்பார்க்காத பொசிஷன்ல எதிர்பார்க்காத நேரத்துல வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு வேலையில இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சுணங்கி கிடந்த ஒன்னத்துக்குமே பிரயோஜனம் இல்லாத கிடப்பில் போடப்பட்ட காரியங்கள் விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல வேகம் எடுக்கும். அதோட அந்த வேகம் வெற்றியை நோக்கி உங்களை அழைத்து செல்லும் அப்படின்னு சொல்லலாம். மனசுல புதுசு புதுசா திட்டங்கள், ஐடியாஸ் உருவாகும். புதிய நபர்களால் புதிய தொடர்புகளால் உங்களுக்கு நன்மை உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய கோல்சாரங்கள் அப்படிதான் இருக்கு. வீண் பகை, மன சஞ்சலம், தேவையற்ற செலவு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தவிடுபொடி ஆகுங்க. மன சஞ்சலம் தீரும், பகைகள் இருந்த இடம் தெரியாம காணாம போகும், தொல்லைகள் எல்லாம் தூள் தூளாகும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே, உங்களுக்கு இந்த மாசத்துல கோல் சாரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா, விருட்சக ராசி அசுப கிரகங்கள் எதுவுமே இல்லாம சுத்தமான ராசியா இருக்கு. உங்களுடைய ராசியில இருந்து நான்காவது இடத்துல சுகம் மற்றும் தாயார் ஸ்தானத்துல சுகபோகங்களின் அதிபதியான ராகு பகவான் இருக்காரு. பொதுவாகவே ராகு அப்படின்னாலே சுகத்தை கொடுக்கக்கூடியவர், சுகபோகமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர், பிரம்மாண்டத்தின் அதிபதி, அசுர கிரகம், ராட்சச கிரகம், ஒன்று இரண்டு லெவலுக்கு முன்னாடி போக வைக்கும் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க, வெளிநாட்டுக்கு போக வைக்கும் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ராகு பகவான் சுககாரகன், சுகஸ்தானத்திலேயே இருக்கிறது. உங்களுடைய சுகத்தை, உங்களுடைய சந்தோஷத்தை பல மடங்கா பெருக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவரை பத்தி டீடைலா நான் அந்த வீடியோ கடைசியில சொல்றேன். ஐந்தாவது இடத்துல சனி பகவான் இருக்காரு. கடந்த பல வருடங்களாக சனி பகவானால நீங்க பார்க்காத தொல்லையே இல்ல, படாத வேதனை இல்ல, சந்திக்காத துரோகம் இல்ல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் நல்ல இடத்துல இல்ல. பாவம் அவரும் என்னதாங்க பண்ணுவாரு? அவர் ஆயுட்காரகன், தொழிற்காரகன், கர்மகாரகன். உங்களுடைய கர்மாவை போன ஜென்மத்துல இந்த ஜென்மத்துல நீங்க எதெல்லாம் செஞ்சீங்களோ அது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிட்டு இருப்பாரு. அவர் இப்போ அர்த்தாசிரமமா இருந்து விலகியும் போயிட்டாரு. என்ன ஒண்ணு, உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை இல்ல. எட்டாவது இடத்துல குரு அஷ்டம குருங்க. அதனால பெரிய அளவுல உங்களுக்கு வருமானம் இல்லாம கடன்கள் கொஞ்சம் அதிகமா வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கலாம். இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க நிறைய சம்பாதிச்ச இடத்துல இப்போ கம்மியா சம்பாதிப்பதற்கான வருமானம் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். அந்த விஷயங்கள் உங்களுக்கு குறைய வாய்ப்புகள் இருக்குங்க. முக்கியமா இந்த மாசத்துல ஆகஸ்ட் பதினேழு இந்த காலகட்டத்துல அசுரர்களின் குருவான சுக்கிர பகவான் குரு பகவான் கூடியே எட்டாவது இடத்துல இருக்காரு. சுக்கிரன் எட்டாவது இடத்துல இருக்கிறது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே சுக்கிர பகவான் அப்படின்னா இந்த லக்ஸூரியான வாழ்க்கையை உங்க கையில கொடுக்கிறது, உங்களுக்கு சந்தோஷமான விஷயங்களை உங்களை சுத்தி நடக்க வைக்கிறது, வேலையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கிறது, உங்களுடைய முன்னேற்றத்துக்காக கூட வேலை செய்யறவங்க எல்லாருமே உங்களுக்கு உதவிகரமா இருக்கிற மாதிரி செய்யறது, உங்களை சுத்தி பாசிட்டிவிட்டிய பாசிட்டிவ் எனர்ஜிய சுத்திக்கிட்டு இருக்க வைக்கிறது, நிறைய புதுசா பொருட்களை வாங்க வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே நேரம் சுக்கிர பகவான் ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னாக்கா அந்த இடத்துல இருந்து டக்குன்னு கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க.
நெகட்டிவ் பார்ட்ல என்ன அப்படின்னாக்கா, நிறைய பேரு குரு பகவான் எட்டாவது இடத்துல இருக்கிற இதே நேரத்துல சுக்கிர பகவான் அவர் கூட இருக்கிற காரணத்தால வேலை செய்யற இடத்துல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இருந்தா கூட சரி குட் பை அப்படின்னு சொல்லிட்டு ரிசிக்னேஷன் பண்ணிட்டு அந்த ஜாபை விட்டுட்டு நீங்க வெளில வரதா இருக்கலாம். ஒரு சிலர் வேலையை சொல்லாம கொள்ளாம நிக்கிறதா இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பண்ணீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையே மிகப்பெரிய கேள்விக்குறியா மாறிடும். முடிஞ்ச வரைக்கும் அந்த விஷயத்தை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது சுக்கிரன் உங்களுடைய ஜாதகத்துல நல்லா இல்ல அப்படின்னாக்கா இந்த விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு அஸ்ட்ராலஜர் கிட்ட காமிச்சு ப்ரெடிக்ஷன் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். உங்களுடைய ராசியில இருந்து ஒன்பதாவது இடத்துல புத்திகாரகன் புதன் பகவான் இருக்காரு. உங்களுக்கு தேவையான புத்தி கூர்மையை இந்த காலகட்டத்தில் அவர் பளிச்சிட வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த ஞாபகம் மறதி, மனக்குழப்பங்கள்லாம் அவர் தீர்த்து வைப்பாரு. பத்தாவது இடத்துல சூரிய பகவான் உச்சம் பெற்று ஆட்சியாக அவருடைய வீட்டிலேயே இருக்காருங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சூரியன் மற்றும் கேதுவின் சேர்க்கை பத்தாவது வீட்டுல உருவாகுதுங்க. இது தொழில் மற்றும் கௌரவத்தின் வீடு. ஆவணி மாசம் முழுவதும் உங்களுடைய கடின உழைப்பு பணியிடத்துல பாராட்டப்படும் விசேஷத்தை இந்த சேர்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் மக்கள் உங்களை ஒரு உதாரணமாக கொண்டாட வாய்ப்புகள் இருக்கு. பாருப்பா அந்த பையன் பாருப்பா, அந்த பொண்ணு பாருப்பா, எந்த அளவுக்கு வேலை செய்யறாங்க பாருப்பா, அந்த மாதிரி பண்ணுங்களப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்யற இடத்திலேயே உங்களை சுட்டி காட்டி நல்ல விஷயங்கள், நல்ல பேச்சுக்கள் நடைபெற வாய்ப்புகள் இருக்கும். நீங்க ஏதாவது பிசினஸ் செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய சர்க்கிள்ல உங்களுக்கான ஒரு அந்தஸ்து, ஒரு மரியாதை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாவே ஜோதிட சாஸ்திரத்துல ஒளி கிரகங்களாக கருதப்படும் சூரியன் மற்றும் செவ்வாய் ஆகிய இரண்டு கிரகங்களும் ராகு மற்றும் கேது ஆகிய சர்ப்ப கிரகங்களுடன் இணையும் போது கிரகண யோகா அப்படின்ற எதிர்மறையான யோகம் உண்டாகுதுங்க. இது பொதுவா நல்லது இல்ல அப்படின்னு சொல்லலாம். ஆனா எல்லா ராசிகளுக்கும் இந்த கிரகண யோகம் எதிர்மறையான பாதிப்பை ஏற்படுத்துறது இல்ல. குறிப்பா இந்த ஆவணி மாசம் சிம்ம ராசிக்கு செல்லும் சூரிய பகவான் பதினெட்டு வருஷத்துக்கு பிறகு கேது பகவானுடன் சொந்த வீட்டுல இணைகிறாரு. சூரியன் ஆட்சி பெற்று சிம்ம ராசியில சஞ்சரிப்பது மிகவும் வலுவான ஸ்ட்ராங்கான பொசிஷன் அப்படின்னு சொல்லலாங்க. இதன் காரணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த கேது பகவானின் எதிர்மறையான விளைவுகள் அடித்து நொறுக்கப்படுங்க. குறிப்பா இந்த இணைவு மேஷம், சிம்மம், விருட்சகம், துலாம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு இதனால நேரடியான பலன்களை பார்க்கலாம். முக்கியமா விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த நேரத்துல தொழில முன்னேற்றம், பணத்தால் ஆதாயம், சமூகத்தில் மரியாதை, வசதி வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறது. இப்படியான நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரம் செய்யறவங்க தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி வியாபாரம் மூலமாக நல்ல லாபத்தை பெற முடியும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஆர்டர் ப்ராஜெக்ட் உங்களுக்கு உங்க கைக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். கொடுத்த கடன் ரொம்ப வருஷமா எத்தனை முறை நீங்க போய் கேட்டாலும் சரி செருப்பு தஞ்சது தான் மிச்சம், அந்த பணம் திரும்பி வரல அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல பாக்கிகள் பைசா வசூலாகும், பைசா மிச்சம் இல்லாம வசூலாகும் அப்படின்னு சொல்லலாம். லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்த மாதிரி என்னதான் தாமதமாக வந்தாலும் கொடுத்த பணம் திரும்பி வந்தே தேருங்க. சும்மா ட்ரை பண்ணி பாருங்களேன். இப்போ வேலையில இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். வேலை தொடர்பாக வெளியூரில் சிறிது நாட்கள் தங்க நேரிடலாம். அது உங்களுடைய வேலையை பொறுத்து. குடும்பத்துல இருக்கவங்க கூட கோபமா பேசும் சூழ்நிலை ஏற்படலாம். காரசாரமான பேச்சுகளை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. மனைவிகள் மனைவி மற்றும் குழந்தைகளின் உடல் நலத்துல கவனம் தேவை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா சுக்கிர பகவானின் பரிபூரண அருளால உங்களுக்கு திருமணம் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்க ஆகஸ்ட் மாசம் பதினேழாம் தேதிக்கு பிறகு அனுகூலமான நாட்கள் ஏகப்பட்டது இருக்கு அப்படின்னு சொல்லலாம். காதல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க, காதல்ல இருக்கிறவங்க வீட்டுல பேசுறதுக்கு தயங்குனீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல நீங்க பேசலாம். நீங்க பேசுறதால ஏற்பட ரிசல்ட்டை பத்தி நீங்க யோசிக்காதீங்க. பேசுவதற்கான, அதற்காக பிள்ளையார் சுழி போடுவதற்கான ஒரு நல்ல மாசமா இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு அமையுங்க. வெளியூருக்கு போகும் பொழுது, வேலைக்கு போகும்போது தன்னுடைய உடைமைகளை, பேகா இருக்கலாம், லேப்டாப்பா இருக்கலாம், செல்போனா இருக்கலாம், வண்டி வாகனங்களா இருக்கலாம், பத்திரமா பாத்துக்குங்க. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி பரஸ்பர அந்யோன்யம் நிலவும். இல்லறத்துல சந்தோஷம் அதிகரிக்கும். வேலை பார்க்கிற இடத்துல நல்ல பெயர் கிடைக்கும். நிறைய பேர் இந்த மாசத்துல மனசுக்கு பிடிச்ச கோவிலுக்கு சென்று வருவாங்க. குலதெய்வ கோயிலுக்கு போலாம். அதன் மூலமா தடைப்பட்டிருந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் ஒன் பை ஒன்னா நடக்க ஆரம்பிக்கும். அது உங்களை வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டா கூட சரி, அதை உங்களுடைய சாமர்த்தியத்தின் மூலமாக வெற்றியை மாத்திடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசத்துல குறிச்சு வச்சுக்கோங்க. இந்த மாசத்துல உங்களுடைய மனசுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய, மகிழ்ச்சியை தரக்கூடிய செய்தி ஒண்ணு வந்து சேரும். அது உங்களை சந்தோஷத்துல மூழ்கடிக்கும், உங்களை திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசத்துல சுபகாரியங்கள் நடத்துவதை பத்தி நீங்க பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பீங்க. ஒரு சிலருக்கு குழந்தை பேருக்காக வெயிட் பண்ணீங்க அப்படின்னாக்கா குழந்தை பிறக்க வாய்ப்புகள், குழந்தை சம்பந்தப்பட்ட நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாசத்துல இருக்குங்க. அது உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி என்ன நடக்குதோ அதை பொறுத்து எல்லா விஷயங்களும் மாறும். ரொம்ப ஸ்பீடா, ரொம்ப உற்சாகமா இருப்பீங்க. வேலையில உங்களுடைய ஸ்பீடை காமிச்சா ஓகே, பேசும்போது அதே ஸ்பீடை முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்க கோபமா இருக்கிறாங்க அப்படின்னாக்கா பேச்சுல தான் கவனமா இருக்கணும். பேசும்போது இவங்க ஒண்ணு பேச நினைப்பாங்க, வாயிலிருந்து வர வார்த்தை வேற மாதிரி வந்து விழும். அது எதிர்க்க இருக்கவங்கள விலகி போக வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதா இருந்தாலும் சரிங்க, எடுத்தோம் கவுத்தோன்ட்டு முடிவெடுக்காதீங்க. நிதானத்தை கடைபிடிக்கிறது இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து நவகிரகத்தில் செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவானே உங்களுக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தாக்க ஞாயிறு, புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய தினங்கள் அப்படின்னு பார்த்தாக்க ஆகஸ்ட் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு. அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஆகஸ்ட் பத்தொன்பது இருபது மற்றும் செப்டம்பர் பதினஞ்சு பதினாறு. அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தாக்கா சிகப்பு, ஆரஞ்சு, மஞ்சள் மற்றும் இதனுடைய லைட் ஷேடு எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ராசியான எண்கள் அப்படின்னு பார்த்தா ஒன்று, இரண்டு மற்றும் ஒன்பது. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ அரசாங்கத்துல இருந்து அனுமதிக்காக வெயிட் பண்றீங்க, அரசாங்கத்துல லோனுக்காக வெயிட் பண்றீங்க, ஒரு மானியத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்கா அந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ உங்களுக்கு அனுகூலமா முடியும் அப்படின்னு சொல்லலாம். அரசாங்க உத்தியோகத்துக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா இந்த மாசத்துல நடைபெறும், இந்த மாசத்துல அறிவிக்கப்படும் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்க. இது உங்களுக்கு உங்களுடைய வெற்றிக்கு ஒரு ஒரு சிலர் இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இப்போ நீங்க அதை பேச ஆரம்பிக்கலாம். ஏன்னா இது சிறப்பான யோகமான சுபமங்கல மாதமாக உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு இந்த விஷயம் தெரியும், அந்த விஷயம் தெரியும், ஆனா எப்படி தொடங்குறதுன்னு தெரியல, எவ்வளவு இன்வெஸ்ட் பண்றதுன்னு தெரியல அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. இந்த காலகட்டத்துல அதுக்கான எஃபோர்ட்டை போடுங்க. ஏன்னா நீங்க இந்த மாசத்துல ஜெயிக்க போறீங்க. அதே நேரம் கடந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்பட்ட சோதனைகள், மன வேதனைகள் அனைத்தும் நீங்கும் காலகட்டமா இருக்கும். ஒரு சிலருக்கு யங்ஸ்டர்ஸுக்கு இந்த காதல்ல தோல்விகள் இருந்திருக்கலாம். அந்த அமைப்புகள் எல்லாமே மாறும். புதிய வாழ்க்கை, புதிய முன்னேற்றம் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.